அன்புக்கினிய தோழர்களே, மாமேதையின் பிறந்த பிறந்த நாளிலே உங்கள் அனைவரையும் சந்திப்பதிலே மற்றற்ற மகிழ்ச்சி. இந்த வாசிப்பு என்பது எனக்கு உண்மையிலே புதியது தான். மார்க்ஸை பற்றி தெரிஞ்சிருக்கலாமானா தெரிஞ்சிருக்கும். இயக்கத்துக்குள்ளே வரும்போது பலகட்ட வேலைகளை செய்யும்போது மார்க்ஸ் என்பவரை பற்றி தெரிந்திருக்கும். ஆனால் மார்க்சியத்தை பற்றி எந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்கணும்னா எல்லாருக்குமே ஒரு கொஸ்டின் மார்க் இருக்கும். அப்போது நாம் எதை நோக்கி பயணிக்கிறோம், அதை எப்படி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம், அதை எப்படி புரிஞ்சுக்க போகிறோம், நம்ம நடைமுறையை அதை எப்படி அதோட இணைக்க போகிறோன்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எனக்குள்ளே இருந்துக்கிட்டே இருந்தது. வாசிப்பு என்பது ஏதோ புத்தகங்களெல்லாம் வாசிச்சிருக்கிறோம் ஒரு நீண்ட நாளாக. அந்தந்த புத்தகங்கள் அந்தந்த சில கருத்துக்களை நம்மக்கிட்ட விதைச்சிக்கிட்டே போகும். ஆனால் இது எல்லாத்துக்கும் சாரமாக ஒரு கருத்து இருக்குது, அதை நம்ம புரிஞ்சிக்கணுன்றத ஒரு தேடல் வந்து ஒரு நீண்ட நாளாக இருந்தது. தெரிஞ்சோ தெரியாமலோ உலகத்தை ஆட்டி படைச்ச கொரோனா நமக்கு ஒரு வழியை காட்டுச்சு. அதுக்கு அந்த கொரோனா காலத்தில் வந்து அந்த சிகப்பு புத்தக வாசிப்பு என்பது ஒரு மிகப்பெரிய அந்த இயக்கம். அந்த மிகப்பெரிய இதுதான் வந்து ஏராளமான நபர்களை வாசிப்பு, அந்த கூட்டு வாசிப்பு என்கிற செயலுக்குள்ள கொண்டு வந்திருக்கு. ஏன்னா மார்க்ஸ் என்ன சொன்னார் அப்படின்றதெல்லாம் இப்போ நான் இங்கே பேசுறது கொல்லம்பற்றையில் ஊசி கேட்காததான். அவங்க எல்லாருக்கும் என்னை விட நல்லா தெரியும், தோழர்கள் நிறையா பேசிட்டாங்க. ஆனால் நான் அதுக்குள்ளே போகல. ஆனால் எனக்கு நான் சொல்ல வேண்டிய விஷயம் என்னன்னா, இந்த கூட்டு வாசிப்பு என்பது அது செய்ய வேண்டிய முதல் வேலையை அருமையாக தோழர்கள் வந்து செஞ்சாங்க. முதல்ல வந்து நான் வந்து முதல் பாகம் வாசிக்கிறதுல தான் நாங்கள் பயணிச்சுக்கிட்டு இருந்தோம். தோழர் சிவகுமார் தோழர் தான் எங்களுக்கு வழிகாட்டியாக இருந்து அந்த முதல் பாகம் நாங்கள் வாசிக்கணும். அதுக்கு முன்னால் MAATRUKALAM அமைப்பில் நாங்கள் ஏராளமான புத்தகங்களை வா படிச்சுட்டு வந்து அங்கே இருக்கிற தோழர்கள் அருகில் இருக்கவங்க எல்லாரையும் கூப்பிட்டு அந்த புத்தகத்தை நாங்களே அறிமுகப்படுத்தி அவங்கக்கிட்ட பேசி அந்த புத்தகத்தை அவங்கள படிக்கிறதுக்கு தூண்டுறதுக்கான வேலைகள் சில புத்தகங்களே படிச்சிருக்கோம். குடும்பம் தனித்து அரசு வரைக்கும் கூட நாங்கள் அந்த இதை அறிமுகப்படுத்திலாம் பேசியிருக்கோம். வீரன் தோழர் நாங்கள்லாம் செஞ்சோம். ஆனால் மூலதனம் அந்த புத்தகத்தை வந்து கூட்டாக வாசிக்கிறதுக்கு இல்லை. ஒரு புத்தகத்தை வந்து வாசிக்க தூண்டுவது ஒரு பொருள்னா, அந்த பு ஒரு புத்தகத்தை இடையில நிறுத்தாமல் தொடர்ந்து வாசிக்க தூண்டுவதுங்கிறது அதை விட ஒரு தனி சிறப்பு. அந்த சிறப்பு வந்து தோழர் விஜயன்ட்ட, சிவகுமார் தோழர்கிட்ட, ஆறுக்குட்டி தோழர். ஆறுக்குட்டி தோழருடைய வகுப்பில் நாங்கள் எதுலேயும் அந்த குழுவில் வாசிக்கல, இந்த குழுவில் வாசிக்கோம். என்ன ஒரு நபர் ஒரு கேள்வி கேட்டார், சரி மூலதனம் நீங்கள் புத்தகம் வாசிக்கிறீங்க, முதல் பாகம் தான் வாசிச்சுக்கிட்டு இருக்கீங்க, அந்த முதல் பாகம் வாசித்து முடிக்கல, இரண்டாம் பாகத்தை வாசிக்கிறீங்களே எப்படி நீங்கள், அது எப்படி உங்களால் அது சரி வராதே, முதல் பாகத்தையே நீங்கள் புரிஞ்சிக்கல, இப்போது இரண்டாவது பாகத்தை நீங்கள் வாசிக்க முடியும். இரண்டாவது பாகமும் நான் பாதியில் தான் போய் அந்த குழுவில் சேர்ந்தேன், முதல்ல இருந்து சேரலை. அது வந்து இங்கே எதிர்பாராத விதமாக ஒரு விபத்து மாதிரி தான் ஒரு நாள் வீரன் தோழர் திடீர்னு ஃபோன் பண்ணார். நான் நைட் ஷிஃப்ட் பார்த்துட்டு வந்து படுத்திருந்தேன். வெளியிலெல்லாம் போய் சுற்றிட்டு என்னோடய வேலையெல்லாம் முடிச்சுட்டு ஒரு படுத்திருக்கும்போது ஒரு எட்டு மணி இருக்கும் ஃபோன் பண்ணார். என்னங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை தான் வகுப்பு எங்களுக்கு, எட்டரைலேருந்து பத்து வரைக்கும் ஆகும். ஃபோன் பண்ணால் அவரை கேட்டேன், என்ன தோழர் இது வந்து நாளைக்கு தானே வகுப்பு, நீங்கள் இன்றைக்கிலே ஃபோன் பண்ணுறீங்க? ஓ, நீங்கள் இந்த குழு இல்லையா, எனக்கு தெரியாதே. சரி, நான் உங்களுக்கு ஒரு லிங்க் அனுப்புகிறேன், நீங்கள் அதில் வந்து ஜாயின் பண்ணுங்கன்னாரு. சரி, என்னான்னு தெரியல, ஆனால் புத்தகம் இருக்குது கையில், புத்தகம் வாங்கி வச்சுருக்கேன், புத்தகம் இருக்குது. குழுவில் ஜாயின் பண்ணேன். தோழர் வந்து வாசித்தாங்க, என்னையும் வாசிக்க சொன்னாங்க, நானும் வாசித்தேன். சில இதில் கேட்டாங்க என்ன, நான் ஏதோ அன்றைக்கி எனக்கு புரிஞ்சது, எந்த விதத்தில் ஏதோ சொன்னேன், உண்மையிலே நான் அன்றைக்கி சொன்னது சரியா தப்பா அப்படின்னு எனக்கு தெரியல. ஆனால் உண்மையிலே அன்றைக்கி தோழர் விஜயன் வந்து அப்சேட் பண்ணார். சரி, நல்லா தான் சொல்கிறீங்க, சரியாக தான் சொல்கிறீங்க. அப்போ என்னன்னா சரி நம்மளால் வாசிக்க முடியும். அப்போது வாசிக்கே வரக்கூடிய ஒரு நபர், அந்த நபர் இடைநிற்க நிற்காம தொடர்ந்து வாசிக்கிறதுக்கு இந்த குழுவில் பயணிக்கணும் அப்படின்ற ஒரு இதோட அவங்க சொல்கிறது. இரண்டாவது, அந்த புத்தகத்தில் மார்க்ஸ் வந்து தன்னுடைய ஒவ்வொரு அந்த முடிவுகளுக்கும் வந்தடைகின்ற அந்த விதங்களை வந்து சொல்லி கொடுக்குறாங்க பாருங்க, அதுதான் மிக முக்கியம். ஒரு அந்த கருத்தை மட்டும் சொல்லிட்டு இதுதான் மார்க்ஸ் சொல்லியிருக்காரு, இப்படிதாங்க இது இப்படிதான் அப்படின்ட்டு போகாம அந்த கருத்துக்கு அந்த முடிவுக்கு மார்க்ஸ் எப்படி வந்தார், ஒரு ஒரு ஒன்று எடுத்துக்கிட்டு அவர் எப்படி பகுப்பாய்வு செய்கிறார், அதற்கான கோட்பாடுகளை எப்படி உருவாக்குறார், அதுக்கான வ வரையறைகளை குறிப்பு குறிப்பு வரையறைகளை எல்லாம் விளக்க விவரங்கள்லாம் எப்படி கொடுக்குறாரு, அதனுடைய வரலாற்று பின்புலம் என்ன, இதையெல்லாம் வந்து இணைச்சி சொல்லும்போது அந்த புத்தகத்தினுடைய அந்த சுவாரஸ்யம் என்பது கூடுகிறது. அப்போதான் நம்ம அதை தொடர்ந்து வாசிக்கிறதுக்கான ஒரு தூண்டுதல் அதில் இருக்கு. நாலு வரி படித்தோம், ஒரு டெக்ஸ்ட் புக் படிக்கிற மாதிரி இல்லாமல் அதனுடைய உள் அதுக்குள்ளே இருக்கக்கூடியது என்ன அப்படின்ற அந்த சாரத்தை வந்து முழுமையாக புரிய வச்சு போகிறது. ரெண்டாவது, அந்த இரண்டாவது புத்தகத்தை நான் பாதியில் போனப்போ கூட அதை அதை தொடர்ந்து வாசிக்கிறதுக்கு முக்கியமாக காரணமாக இருந்தது தோழர் வந்து அந்த அந்த விரிதர மறு உற்பத்தி உற்பத்தி செய்யும்போது ஒரு சார்ட் ப்ரிப்பேர் பண்ணி போட்டார். உண்மையிலே அந்த எளிமையாக நம்ம புரிஞ்சுக்கிற ஒரு வாய்ப்பை உருவாக்கும் போது நாம் அதில் தொடர்ந்து பயணிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு அதில் இருக்குது. புத்தகம் பார்க்கறதுக்கு பெருசாக இருக்குது, மலைப்பாக இருக்குது. ஆனால் அதை வந்து விளக்கி சொல்லுகிற விதம் அதை தொடர்ந்து நம்மளை படிக்க தூண்டுது, அவங்களோட சேர்ந்து பயணிக்க தூண்டுது. அந்த விதத்தில் தான் வந்து எங்களுடைய நேரங்களை எல்லாம் வந்து சொன்னோம். அதுலேயும் ஸ்பெண்ட் பண்ணோம். தோழர்களோடு இணைந்து நாங்கள் இன்ன வரைக்கும் பயணிச்சுட்டு இருக்கிறோம். இது நாங்கள் வந்து இந்த வாசிப்பு என்பது எங்களோடு நிறுத்தி கொள்ளாமல் இதை இன்னும் பரவலாக கொண்டு போகிறதுக்கான வேலைகளையும் நாங்கள் செய்கிறோம். ஏன்னா எங்களோட நிற்கக்கூடாது, நாங்கள் படிச்சுட்டோம் நம்ம தெரிஞ்சுக்கிட்டா போதுமா, இல்லை. அப்போது இந்த மூலதன வாசிப்பு என்பதோ இது தொடர்பான புத்தகங்களை வாசிக்கிறது என்பதோ தொடர்ச்சியாக நம்மை விட இளையோர்களை எல்லாம் அதுக்குள்ளே கொண்டு வரணும் அப்படின்ற ஒரு முயற்சி தான் எடுக்கிறோம். அந்த முயற்சி தான் பல வடிவங்களில் எடுக்கிறோம். புத்தகமாக வாசிக்கிறது ஒரு பக்கம் இருக்கிறது இருந்தாலும் அவர்களை அந்த வாசிப்பு இயக்கத்தை நோக்கி இழுக்கிறதுக்கான எல்லா வேலைகளையும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம். இதுதான் வந்து இந்த எங்களுடைய இந்த புத்தக வாசிப்பு என்பது என்னை பொறுத்த வரைக்கும் நான் வந்து இந்த புத்தகத்தை தொடர்ந்து வாசிப்பதற்கு இந்த குழுவிலே இணைந்து படிப்ப படித்து படிக்கிறதுக்கான ஒரு அனுபவமாக நான் இங்கே சொல்கிறது தான். உண்மையிலேயே வந்து அந்த புத்தகத்திலிருந்து புரிந்து கொண்டது எதுவாக இருந்தாலும் சொல்லுகின்ற விதத்தில் சொன்னால் அந்த வாசிப்பு என்பது தொடர்ச்சியாக நடைபெறும். இடை அதை இடைநில்லாமல் அந்த வாசிப்பு தொடர்கிற போது உண்மையிலேயே அதனுடைய பலன் என்பது கண்டிப்பாக நமக்கு அதற்கான கற்றுத்தருபவர்களுக்கும் கற்றுக்கொள்வர்களுக்கும் இருக்கும். அந்த அடிப்படையில் தான் தொடர். இதுதான் என்னுடைய அந்த இந்த இரண்டு குழுக்களிலும் ஒரே நேரத்தில் பயணிக்கிறதுக்கான எனக்கு வாய்ப்பாக அமைஞ்சது. உண்மையிலே இது எப்படி நமக்கு என்னன்னா, தொழிற்சங்க அரங்கத்தில் வேலை செய்கிறோம், பல்வேறு இதில் வேலை செய்கிறோம், நடைமுறையில் ஏராளமான விஷயங்களை நாம் பார்க்குறோம். ஆனால் அதை நம்ம பார்க்குற அந்த கண்ணோட்டம் என்பது இதை நாம் புத்தகத்தை படிக்கின்ற போது ஒவ்வொன்றுக்கும் பின்னால் இருக்கக்கூடிய அந்த மறைந்து ஒளிந்திருக்கக்கூடிய அந்த பின்புலங்களை வந்து நம்ம அந்த மார்க்சிய கண்ணோட்டத்தில் பார்க்கும்போது இந்த புத்தகத்தில் நாம் புரிந்து கொள்கின்ற விஷயங்கள் அடிப்படையில் நாம் புரிஞ்சிக்கும் போது அதன் மீதான பார்வை என்பது வேறு மாதிரியாக இருக்கிறது. அதுக்கு நாம் கொடுக்குற பதில், நம்மை நோக்கி வரக்கிற கேள்விகளுக்கு நாம் கொடுக்குற பதில்களும் அவங்களுக்கு வித்தியாசமாக இருக்கும்போது நம்மிடம் வந்து மற்றவர்களை அணுகி அந்த விஷயங்களை வந்து புரிந்து கொள்வதற்கும் அவர்கள் நம்ம எளிதாக அணுகுவதற்கும் வாய்ப்பாக இருக்குது. ஆக இந்த குழுவில் நான் கற்றுக்கிட்ட விஷயம் வந்து ஒன்று தான், புதியவர்களை நம்ம நோக்கி இழுக்கணும்னா அவங்களுக்கு எளிமையாக சொல்கிறது மட்டும் இல்லாமல் அவங்களை தொடர்ந்து வாசிக்கின்ற வகையில் எப்படியெல்லாம் தூண்ட முடியுமோ அந்த வகையிலெல்லாம் வந்து தூண்டுவது எப்படி என்பதை இந்த குழுவில் நடத்தக்கூடியவர்கள் வந்து மிக அருமையாக சொல்லியிருக்கார். அந்த வகையிலே இந்த குழுவிலே என்னை இணைப்பதற்கு உதவிய தோழர் வந்து வீரன் வீரன் தோழர் தான் அந்த இரண்டாவது குழுவிலையும் முதல் குழுவிலையும் எங்களை இணைச்சார். அந்த வகையிலே நாங்கள் இந்த என்னன்னா இந்த நேற்றைய முடிந்த அந்த ரிவ்யூவில் கேட்டுமே கூட அந்த மூன்றாவது புக்கு முழுமையாக இந்த மூலதனத்தை வந்து படிக்க வேண்டும். இன்னொன்று என்னன்னா, இது பாதியிலே படித்ததுனால இவங்க சொல்லிக் கொடுக்குறத வச்சு முன்னாடி இருக்கக்கூடிய பக்கங்களையும் எனக்கு கிடைக்கிற நேரங்களில் படிச்சுக்கிட்டு அந்த இரண்டாவது அந்த வால்யூமை வந்து நானாக கொஞ்சம் பாதி படித்து இடையில இவங்க சொல்கிற விளக்கங்களை வச்சு புரிஞ்சுக்கிட்டு அந்த புத்தகத்தை முடிவு நிறைவு செய்ய முடிஞ்சது. தோழர், என்ன என்னை பொறுத்த வரைக்கும் நான் சொல்கிறது எவ்வளோன்னா, புத்தகத்தில் இருக்க விஷயங்களெல்லாம் நீங்கள் எல்லாம் தெரிஞ்சது தான், அதை நான் பெருசாக வந்து ஒன்று வேண்டாம். இந்த மாதிரியான குழுக்களை வந்து இன்னும் வந்து கூடுதலாக உருவாக்குறதுக்கான முயற்சி தான் நான் இப்போது எதிர்பார்க்குறேன். அதனால தான் வந்து இன்னைக்கு நான் வந்து தோழர் விஜயலட்சுமி தோழர் என்னை ஃபோன் பண்ணி சொன்னப்போ கூட சரி வரேன். ஏன்னா இது வந்து இப்போ ஒரு குழுவில் ஆறு பேர் இருக்கிறோம், ஒரு ஏழு பேர் இருக்கிறோம், ஒரு பத்து பேர் இருக்கிறோன்னா இந்த குழுவை வந்து இன்னும் வந்து தொடர்ந்து விரிவடைஞ்சு செஞ்சு எடுத்துகிட்டு போகிறதுக்கு இன்னும் ஏராளமான குழுக்களை உருவாக்குவதற்கான வழிவகைகள் என்ன என்பதை அனுபவமிக்க அந்த வழிகாட்டி தோழர்கள் வந்து அதை பரிசீலித்து இன்னும் வந்து குழுக்களை அதிகப்படுத்துறதுக்கான வழி. ஏன்னா இந்த முறையில் போனாதான் புத்தகத்தை வந்து வாசிக்கக்கூடிய நபர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக அதிகமாக தான் நம்ம அதனுடைய பலன் என்பது உண்மையிலேயே இன்னைக்கு ஒரு மார்க்ஸ் எதற்காக தன்னுடைய வாழ்நாள் முழுவதையும் அர்ப்பணித்தாரோ அந்த அர்ப்பணிப்பினுடைய அந்த தேவை என்பது ஒரு பூர்த்தி அடைகிற ஒரு நிலை உருவாகும். அவர் நினைத்தது போன்ற ஒரு மாற்றத்தை உருவாக்குவதற்கான ஒரு வழிவகையெல்லாம் இருக்கும். நாங்களும் எங்கள் எங்கள் அந்த MAATRUKALAM இதில் தோழர்கள் அப்படி தான் சிந்திச்சு செயல்படுறாங்க. அதனால் இந்த குழுவை வந்து இன்னும் விரிவடை செய்வதற்கு புதிய புதிய குழுக்களை உருவாக்குறதுக்கு நீங்கள் ஏதாவது முயற்சி எடுத்தீங்கன்னா நாங்கள் கண்டிப்பாக எங்களால் ஆன எல்லா ஒத்துழைப்பும் தரோம்னு இந்த நேரத்தில் சொல்லி வாய்ப்புக்கு நன்றி கூறி முடிச்சிருக்கிறோம்.
அனைவருக்கும் இனிய மாலை வணக்கம். எனக்கு இப்போது வயது எழுபது வயதாயிட்டு. நடந்து வரும்போதே நீங்கள் பார்த்துருக்கலாம் ஏறக்குறைய. முதல் கிளாஸ்ல ஃபர்ஸ்ட் ஸ்டாண்டர்ட் ஒரு மாணவர் நுழைவதற்கு ஆறு வயசுல நுழைவாங்க அல்லது பத்து வயசுல நுழைவாங்க. அறுபத்தஞ்சாவது வரையில நுழைந்த மாணவர் நான் தான். ஸோ மார்க்ஸோட மூலதனத்தை நான் கற்றுக்கொள்ள ஆரம்பித்தது அறுபத்தஞ்சாவது வயசுல தான் ஆரம்பித்தேன் நான். எங்களுடைய குழு ஒரு இங்கே பல குழுக்கள் இங்கே சொன்னாங்க, இவங்க நீங்கள் எல்லாம் ஒரே லைனில் ஒரே மாதிரி போகிறவங்க, ஆனால் இதில் மாறுபட்டு கட்டாயமாக வேறு விதமாக போகின்ற ஒரு குழு என்று இருக்குன்னு சொன்னால் அது ஓஎம்ஆர் குழு என்று தான் நினைக்கிறேன் நான். எங்கள் குழுவை தலைவர் ராருக்குட்டி சுருக்கமாக சொல்வது கரகாட்டு கரகாட்டக்காரன் கோஷ்டி, கரகாட்டன்கார கோஷ்டி. பிளைமூத்து பிளைமூத்து நகரவே நகராது, அப்படியே நகர்ந்தாலும் கொஞ்சம் தூரம் தான் மெதுவாக தான் நகரும். அந்த அளவுக்கு மிக சுருக்கு ரொம்ப ஸ்லோவாக போகின்ற குரூப்பே நாங்கள் மட்டும்தான் நினைக்கிறேன். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி ஏறக்குறைய ஐந்து வருடமாக நான் ஓஎம்ஆர் குழுவில் போயின்னு இருக்கேன். நான் இரண்டாவது வால்யூம்ல பாதி தான் இன்னும் முடிச்சு, முக்கால்வாசி கூட வந்துருக்கு, முக்கால்வாசி தான் வந்து பதினாறாவது சாப்டர் இப்போ தான் வந்துட்டு இருக்கோம். நான் இந்த இருபத்தி இதெல்லாம் முடிச்சு மூணாவது சாப்டர் வரும்போல எங்கள் குழுவிலேயே நான் சொன்னனால அட்லீஸ்ட் எழுபத்தஞ்சு வயதுலையாவது நான் முடிச்சிருவேன்னு நினைக்கிறேன்ப்பா அப்படின்னு ஒரு நம்பிக்கையோடு இருக்கிறேன் நான். I think அது முதல் கிளாஸில் ஆரம்பிச்சது ஓல்டஸ்ட் மெம்பர், முடிக்கிறது ஓல்டஸ்ட் மெம்பராக இருப்பேன்னு நினைக்கிறேன் நான். சரி, let me just ஒரே ஒரு சின்ன ரெண்டு மூணு சுருக்கமாக தான் பேசணுக்காக இருக்கட்டும், ஒன்றும் இல்லை. நான் ஒரு அடிப்படையில் ஒரு இயற்பியல் பேராசிரியர், இயற்பியல் ஆசிரியர். அதை தொட்டு நான் என்னை அறியாமலே எங்கே பார்த்தாலும் என்னுடைய இயற்பியல் மூலமாகத்தான் எல்லாத்தையுமே நான் பார்க்குற வழக்கம் வழக்கமாகவே வந்துச்சு. ஸோ அதே முறையில் இந்த மூலதன நூலை பற்றி பார்க்கும்போதே கூட என்னை அறியாமல் மீண்டும் மீண்டும் பார்க்கும் விஷயம், அடிப்படை ஒரு இம்ப்ரெஷன், ஒரு இன்ஃப்ளூயன்ஸ் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ஃபிசிக்ஸ் டீச்சர் எப்படி ஃபிசிக்ஸை கற்றுக்கொள்கிறாரோ, ஃபிசிக்ஸ் டீச்சர் எப்படி ஃபிசிக்ஸை பார்க்கிறாரோ அதே முறையில் தான் நான் மூலதன நூலை கூட பார்க்குறேன். நான் எனக்கு இந்த மூலதன நூலை ஆரம்பித்த காலத்திலிருந்து இன்று வரை பார்க்கின்றது பல ஒரே ஒரு விஷயம், இங்க பிசிக்ஸ் டீச்சர்ஸ், இங்க பிசிக்ஸ் தெரிஞ்சவங்க எவ்வளோ பேர் இருக்காங்கன்னு தெரியல. இருந்தாலும் என்னை பொறுத்த வரைக்கும் அது தோன்றுவது புரிந்தாலும் புரியாவிட்டாலும் சொல்லுகின்ற ஒரே தொழில் ஆசிரியர் தொழில். எதுக்கு இருக்கிற புரிஞ்சாலும் புரியாட்டினாலும் பேசுகிற தொழில் ஆசிரியர் தொழில். அதை தொட்டு அதை தொட்டு நான் இருந்தாலும் ஒரு சின்ன உதாரணம் சொல்லணும்னு தான் நினைக்கிறேன். நான் தெர்மோடைனமிக்ஸ்னு ஒரு சப்ஜெக்ட் இருக்கு. இந்த தெர்மோடைனமிக்ஸ் சப்ஜெக்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஹீட் இன்ஜின்ஸை பற்றி சப்ஜெக்ட். அது என்ன ஹீட் டிரான்ஸ்ஃபர், ஹீட் இன்ஜின்ஸ். சுலபமாக சொல்லணும்னா ஸ்கூட்டரில் எப்படி ஓடுகிறது, பைக் எப்படி ஓடுகின்றது, கார் எப்படி ஓடுகிறது, ஏரோப்ளேன் எப்படி ஓடுகிறது, ரயில்வே இன்ஜின் எப்படி ஓடுகிறது, இது அனைத்தையும் பற்றி சொல் விவரிக்கின்ற ஒரு நூல்னு வச்சுக்கோங்க, ஒரு சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்களேன். இதில் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த தெர்மோடைனமிக்ஸ் வந்து ஒரு யூனிவர்சல் லாஸை தான் சொல்கிறது. ஒரு குறிப்பிட்ட பைக்கை பற்றியோ ஒரு குறிப்பிட்ட ரயில் இன்ஜினை பற்றியோ எல்லாம் பேசுறது இல்லை. உதாரணமாக இன்புட்டை விட அவுட்புட் வர முடியாது. இது first law of thermodynamics. Hundred percent efficient இல்லை இன்ஜினியர் நீங்கள் கன்ஸ்ட்ரக்ட் பண்ண முடியாது. இது செகண்ட் லா. இந்த ரெண்டு ரிசல்ட்டும் பார்த்தீங்கன்னா அனைத்துக்கும் பொதுவானது. அது ஸ்கூட்டருக்கும் பொதுவானது, பைக்குக்கும் பொதுவானது, காருக்கும் பொதுவானது, சன்னுக்கும் பொதுவானது, எர்த்துக்கும் பொதுவானது, அனைத்துக்கும் பொதுவானது. இது பேர் என்னன்னா யூனிவர்சல் ட்ரூத்னு பேர். ஓகே, யூனிவர்சல் ட்ரூத்னா எல்லாத்துக்கும் அனைத்துக்கும் பொதுவான விஷயங்களை பேசுவது யூனிவர்சல் ட்ரூத்துங்கிறது. கான்கிரீட்டுங்கிறது பைக்கை மட்டும் பார்க்கறது, டீசல் இன்ஜினை மட்டும் பார்க்கறது, ஸ்டீம் இன்ஜினை மட்டும் பார்க்கறது, அது கான்கிரீட்டாக பார்க்கறது என்ன இருக்குது. இந்த மூலதனம் நூலும் அப்படிதான். இது வந்து ஒரு யூனிவர்சல் லாஸை பற்றி பேசுறது, யூனிவர்சல் ட்ரூத்தை பற்றி பேசுகின்ற ஒரு நூல். அப்படிதான் என்னுடைய கணிப்பு, அப்படிதான் நான் பார்க்கிறேன். அது என்ன இது அதை தொட்டு தான் இதில் பார்த்தீங்கன்னா இது வந்து பர்டிகுலர் இங்கிலாந்துலேயே அவர் வந்து பர்டிகுலர் இண்டஸ்ட்ரி எந்த இண்டஸ்ட்ரியும் எடுக்கிறது கிடையாது. ஓவராலாக இன் எல்லா விதமான இண்டஸ்ட்ரீஸும் எடுத்து அவர் பேசுகிறார். அதுலேருந்து சாராம்சத்தை சுருக்கி அந்த சாராம்சத்தை முதல்ல அப்டிராக்ட் பண்ணி பேசுகிறார். அப்புறம் கான்கிரீட்டாக கொஞ்சம் கொஞ்சமாக பேசுறார். அந்த கான்கிரீட்டாக போகும்போது கூட பர்டிகுலர் இண்டஸ்ட்ரிக்கெலாம் போகிறதில்ல என்ன எடுக்கிறது. ஓகே, அதை தொட்டு இந்த மூலதனம் நூல் வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி ஏழு ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுல வந்ததா, அறுபத்தி ஏழுல வந்து ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தி ஏழுல வந்தது. அதுக்கப்புறம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழு, இப்போ நூற்றி அறுபது வருடம் ஆகின்றது. இந்த நூற்றி அறுபது வருடம் இல்லை, இன்னும் கூட ஒரு நூறு வருடம் முதலாளித்துவம் இருந்தால், அல்லது இன்னும் ஒரு இரநூறு வருடம் முதலாளித்துவம் இருந்தால் அப்பவும் சரிதான் இந்த புத்தகம் கட்டாயம் எல்லாரும் படிக்க வேண்டிய ஒரு நூல் தான். ஏன்னா முதலாளித்துவ சமுதாயம் இருக்கின்ற வரை இந்த புத்தகம் கட்டாயம் படிக்க வேண்டிய நூல். இங்கிலாந்தில் இருப்பவர்கள் படிக்க வேண்டும், ஜெர்மனியில் இருக்கின்றவர்கள் படிக்க வேண்டும், ஐரோப்பா அமெரிக்காவில் இருப்பவர்கள் படிக்க வேண்டும், இந்தியாவில் இருப்பவர்கள் படிக்க வேண்டும். ஏன் இந்த அனைத்து சமுதாயங்களிலும் முதலாளித்துவ சமுதாயம் இருக்கின்ற காரணத்தினால் முதலாளித்துவ சமுதாயத்தினுடைய ஒரு யூனிவர்சல் அப்ரிசியேஷன், யூனிவர்சலாக அது எப்படி ஃபங்க்ஷன் பண்ணுது அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக புரிந்து கொள்ள வேண்டுமானால் இந்த நூல் கட்டாயம் இருக்கும், இந்த நூல் கட்டாயம் படிக்க வேண்டும். கான்கிரீட் சுச்சுவேஷன்ஸ்ங்கிறது வேற, இங்கிலாந்துக்கு அது எப்படி அப்ளை பண்ணுறதுங்கிறது வேற, ஜெர்மனிக்கு எப்படி அப்ளை பண்ணுறது வேற, அமெரிக்காவுக்கு எப்படி அப்ளை பண்ணுறது வேற, இந்தியாவுக்கு அப்ளை பண்ணுறது எப்படிங்கிறதெல்லாம் வேற. But there are certain universal laws. அந்த யூனிவர்சல் லாவை எதுவும் மறுக்க முடியாது. யூனிவர்சல் லா திரும்பவும் பார்த்தீங்கன்னா பயாலஜிலேருந்து கூட பார்க்கலாம். ஃபிசிக்ஸை சொன்னதை தொட்டு பயாலஜிலேருந்து பார்க்கலாம். என்னது மம்மல்ஸ் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா மம்மல்ஸ்னா பாலூட்டி இனம்னு சொல்லுவோம். பாலூட்டி இனம்ங்கிறது ஒரு குறிப்பு. நானே ஒரு நாள் பார்த்தேன், நான் பாலூட்டி இனம்னா என்னன்னு ஒரு நாள் நெட்டில் பார்த்தப்ப சிங்கம், புலி, மானு, மனுஷன், குரங்கு எல்லாம் பாலூட்டி இனத்துல தான் வருது பார்க்குறேன். ஸோ நமக்கும் அவங்களுக்கும் இவ்வளோ காமனாவா இருக்குதுங்கிறதுக்கே ஒரு ஆச்சரியமா இருந்தது. அதை தொட்டு ஏன்னா யூனிவர்சல்ட்டுங்கிறது அதான் அர்த்தம். பொதுவாக சிற்கின்ற சில விஷயங்களை பார்ப்பதுதான் முக்கியம். அது நிஜமாகவே மார்க்ஸுக்கு அந்த திறமை ரொம்ப அதிகமாக இருந்தது. அதில் பாயனியர் இவரெல்லாம் மார்க்ஸ் எல்லாம் வந்து ஒரு முதல் முறையாக பிசிக்ஸ், நியூட்டன் எப்படி முதல் முறையாக ஒரு யூனிவர்சல் ஆஃப் கிராவிடேஷன் அப்படின்னு பார்க்குறாங்க. பேரே யூனிவர்சல் ஆஃப் கிராவிடேஷன். மூணுக்கும் மூணு எப்படி சந்திரன் எப்படி பூமியை சுத்துகின்றது, சூ பூமி எப்படி சூரியன் சுட்டுகின்றது, மேலே தூக்கி எறியும் பந்து எப்படி வருகிறது, அப்புறம் அலைகள் எப்படி உருவாகின்றன, டைட்ஸ் எப்படி உருவாகின்றன, அனைத்தையும் ஒரு சிங்கிள் லா மூலமாக எக்ஸ்பிளைன் பண்ணுறது, அப்டிராக்ட் பண்ணி பார்க்குறது யூனிவர்சல் ஆஃப் கிராவிடேஷன். அதுதான் இங்கே நடக்குது, யூனிவர்சல் ஆஃப் கிராவிடேஷன். நான் இன்றைக்கு காலம்புரை எங்க சுருக்கமாக பேசுவதற்காக இரண்டே இரண்டு மணித்துளிகள். இந்த காலம்புற நான் பார்த்துக்கிட்டு பேசிட்டு இருந்தப்ப நேற்று தேவபிராஷன் நாங்கள் பேசிட்டு இருந்தோம். அதை ஒரு சின்னதாக நான் எப் நாம் அடிக்கடி நான் பார்க்கும் போல ஹிந்துவில் படிக்கும் போல என்னை அறியாமல் மூலதன நூலுடைய இதை கனெக்ட் பண்ணி பார்த்துருவேன். நான் எப்படியோ கனெக்ட் பண்ணி பார்க்குறேன். நிறைய சால் நான் பார்த்துட்டே இருக்கேன். நான் இப்போ சமீபத்தில் நடக்கின்ற ஒரு விஷயம் இந்த கோவிஷீல்டு, இந்த கோவிஷீல்டு இன்ஜெக்ஷன், இந்த வேக்சினேஷனை பற்றி நம்ம பேசும் போல நீங்களும் நானும் ஒரு தடவை எனக்கு ஞாபகம் இருக்கும், ஒரு ஒரு மணி நேரத்துக்கு மேலே இதை பற்றி ஆரம்ப காலகட்டத்தில் வேக்சினேஷனுக்கு போகலாமா கூடாதா, இதுதான் கேள்வி. இந்த கேள்வி வந்து ஏன்னா வேக்சினேஷனுக்கு ஏன் போகணும், ஏன் போகக்கூடாது? முக்கியமான பிரச்சனை என்னவென்றால் இது இடதுசாரிக்கே உரிய ஒரு பிரச்சனைன்னு நினைக்கிறேன். வலதுசாரிக்கு இந்த மாதிரி பிரச்சனை இல்லை. இடதுசாரிக்கே ஒரு பெரிய பிரச்சனை என்னன்னா இந்த வேக்சினேஷன்லாம் தயார் பண்ணுறது கார்பரேட் செக்டர். கார்பரேட் செக்டர் தயார் பண்ணுகின்ற மருந்துகளை நாம் எடுத்துக்கொள்ளணுமா வேண்டாமா? எடுத்தால் அவ்வளோ லாபம் அடைய போகிறது யார்? கார்பரேட் செக்டர் தானே. அதை தொட்டு நாம் வேக்சினேஷன் போவதுமா வேண்டாமா? இது ஒரு கேள்வி. நிஜமாக இந்த கேள்வி வந்து டாக்டர்களுக்கே கூட, இடதுசாரி இயக்கத்தில் இருக்கின்ற டாக்டர்களுக்கே கூட நான் பார்த்துருக்கேன் இந்த கேள்வி இருக்குது என்னது. ஸோ அந்த அர்த்தத்தில் பார்க்கும்போது நான் அன்றைக்கு மனசுக்குள்ளார திரும்ப திரும்ப சொல்றது மார்க்ஸோட முதல் வால்யூம்ல ரெண்டு கருத்து சொல்கிறார் பார்க்குறேன். ஒன்று பயன், ஒரு கமாடிட்டின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஒன்று பயன் மதிப்பு, இன்னொன்று பரிவர்த்தனை மதிப்பு. இந்த பயன் மதிப்பும் பரிவர்த்தனை மதிப்பும் பார்த்தீங்கன்னா மார்க்ஸ் ரொம்ப இதுவாக சொல்றார், டயலக்டிக்கலாக பார்க்கணுங்கிறார். அது ரெண்டும் இணையா, ரெண்டும் இல்லாமல் ஒரு கமாடிட்டி இருக்க முடியாது. ஆனால் முரண்பாடு இருக்கின்றது, பயன் மதிப்புக்கும் பரிவர்த்தனை மதிப்புக்கும் உள்ள முரண்பாடு. இந்த வேக்சினேஷன் தான் பெஸ்ட் எக்ஸாம்பிள்னு நான் மனசுக்குள்ளார நினைக்கிறது. என்ன இந்த வேக்சினேஷன்ல என்னன்னா, ரெண்டு ஆயிரம் ரெண்டாயிரத்தி ரெண்டாயிரத்தி அஞ்சுல அமெரிக்க சவுத் ஆப்பிரிக் ஆப்பிரிக்காவில் எபோலா வைரஸ் வருது. அந்த எபோலா வைரஸ் வர்றப்ப அதை வந்து அதுக்கான வேக்சினேஷன் கண்டுபிடிப்பதற்கு அமெரிக்காவில் இருக்கின்ற விஞ்ஞானிகளுக்கு, ஐரோப்பாவில் இருக்கின்ற விஞ்ஞானிகளுக்கு ஆர்வம் அதிகமாக இல்லை. ஒரு வருடம் அல்ல, இரண்டு வருடம் அல்ல, பதினைந்து வருடம் ஆகின்றது என்ன. ஆனால் கொரோனா வைரஸ் கண்டுபிடிக்கும் பொழுது ரெண்டு வருடத்துல கண்டுபிடிக்கிறாங்க. ஃபைசர் மட்டும் பார்த்தீங்கன்னு வச்சுங்களேன், தொண்ணூறாயிரம் பேர், ஒரு ஃபைசர் கம்பெனி மட்டும் தொண்ணூறாயிரம் பேர் அந்த வேக்சினேஷன் சயின்டிஸ்ட் சயின்டிஸ்ட் டெக்னாலஜிஸ் எல்லாம் சேர்ந்தது. ஏன்னா இந்த காலத்தில் பிரித்து பார்க்க முடியாது, ஆனால் டெக்னிக்கல் பர்சனல்ஸ்னு வச்சுக்கலேன், தொண்ணூறாயிரம் பேர் இருந்திருக்காங்க. அவர்கள் அடைந்த லாபம் பார்த்தீங்கன்னு வச்சுக்கலேன், ஃபைசரு, இந்த ஆஸ்ட்ராசெனகா, இந்த மாடர்னா, அந்த வந்து பெருசு ஹியூஜ் லிஸ்ட். நிஜமாக இந்த மாதிரி ஒரு மெடிக்கல் ஃபீல்டில் இந்த அளவுக்கு ஒரு ரெண்டு வருடத்தில் ப்ராஃபிட் பண்ண விஷயம் இல்லைன்னு தான் சொல்லணும். இப்போ நான் மனசுக்குள்ளார என்ன நினைக்கிறேன்னா, இது எப்படி பார்க்கணும்னு நினைச்சேன்னா, நிஜமாக பயன் மதிப்புக்கும் பரிவர்த்தனை மதிப்புக்கும் உள்ள கான்ட்ரடிக்ஷன் இது. ஓகே, பயன் மதிப்பு இல்லாமல் பரிவர்த்தனை மதிப்பு இருக்க முடியாது. பரிவர்த்தனை மதிப்பு இல்லாமல் பயன் மதிப்பு எங்க இருக்க முடியாது? முதலாளித்துவ சமுதாயத்தில் இருக்க முடியாது. சோசியலிச சமுதாயத்தில் இருக்க முடியும், ஆனால் முதலாளித்துவ சமுதாயத்தில் இருக்க முடியாது பொதுவாக. ஸோ இரண்டும் இருக்க டயலக்டிக்கலாக பார்க்க வேண்டும் என்ற கருத்து இந்த முதல் நூலில் இருக்கின்றது. அந்த முதல் நூலில் இருக்கின்ற கருத்து அவர் இருநூறு வருஷங்களுக்கு நூத்தி அறுபது முன்னாடி எழுந்த கருத்து இன்றைக்கும் பார்த்தோமானால் நடைமுறையில் நாம் பார்க்கின்றோம். அதைத்தான் நான் உதாரணத்துக்கு சொல்ல வேண்டும் நினைத்தேன். எபோலா வைரஸுக்கு டெவலப் பண்ணாத காரணம் பயன் மதிப்பு தேவைப்படுகிறது, மக்களுக்கு தேவைப்படுகிறது, ஆப்பிரிக்கா மக்களுக்கு தேவைப்படுகிறது. ஆனால் அவர்களுக்கு தேவையில்லை. ஏன்னா அவர்களுக்கு பரிவர்த்தனை மதிப்பு அதில் இல்லை. ஆனா இங்க வந்து பரிவர்த்தனை மதிப்பு அதிகமாக இருக்கின்ற காரணத்தினால் அதிகம் உடனே பண்ணிட்டாங்க. அதற்கப்புறம் அதுல வேற என்ன ரொம்ப பாலிடிக்ஸ்லாம் இருக்குங்க, ஸோ இன்டெலெக்சுவல் ப்ராப்பர்ட்டி ரைட்டு என்னென்னமோலாம் போச்சுன்னு வச்சுங்களேன். பட் ஓவராலாக என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிஜமாக மார்க்ஸ் கூறுகின்ற அந்த மூலதனம் கூறுகின்ற கருத்துக்கள் ஒரு யூனிவர்சல் கேரக்டர் எப்படிங்கிறதுக்கு நான் சொன்னதை உங்களுக்கு ஒரு டெமான்ஸ்ட்ரேட் பண்ணி காமிச்சேன் நான். இது வாத்தியாரோட தொழில், அந்த முறையில் நான் செஞ்சேன் நான். ஸோ வாய்ப்பு கொடுத்ததுக்கு நன்றி, வணக்கம்.
தோழர்களே, என் பேர் ராஜேஷ், திருவொற்றியூர்லேருந்து வரேன். பொதுவாக மூலதன வாசிப்பு குழுவில் நான் இல்லை, ஆக்சுவலி இது வரைக்கும் இணையமும் இல்லை. ஆனால் இன்னைக்கு இந்த கூட்டத்திலிருந்து வந்தக்கூடிய விஷயங்கள்லேருந்து ஒரு சில விஷயங்கள் மட்டும் எனக்கு கனெக்ட் ஆகுது. ஆக்சுவலாக கிட்டத்தட்ட இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு இருக்கும்போது பார்த்தீங்கன்னு சொன்னால், பொதுவாக ஒரு இப்போ கூட ஒரு கமெண்ட் இருக்கு என்னன்னாக்கா, மூலதனத்தை பற்றிலாம் பேசினா வந்து இளைஞர்கள் வரமாட்டாங்க, இளைஞர்கள் வந்து பயப்படுவாங்க, பெரிய பெரிய புத்தகங்கள், அப்படி ஒரு கருத்தும் இருக்குது ஒரு பக்கம். அதுவும் நிறைய தோழர்கள் பேசிட்டு தான் இருக்காங்க. ஆனால் இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி ஒரு தோழர் வந்து என்கிட்ட பேசினார். பேசும்போது பொதுவாகவே அவரை சுற்றி தான் இளைஞர்கள் நிற்போம். அவர் என்ன பேசுவாருனாக்கா, ஆனால் அவர் பேசுறது எல்லாமே பார்த்தீங்கன்னா மூலதனம் சார்ந்து தான் பேசுவார். ஆக்சுவலாக அவர் லைலாண்டில் ஒர்க் பண்ணார். அந்த தோழர் துரதிருஷ்டவசமாக இடதுசாரிகள் இதுக்குள்ளே இல்லை, வட்டத்துக்குள்ளே இல்லை, அவர் வெளியில் போயிட்டாருன்னு வச்சு. ஆனால் அவர் பேசின அந்த விஷயங்கள் இருக்கு இல்லையா, இன்னி வரைக்கும் அது மைண்டுக்குள்ள இருக்கு. சிம்பிளாக ஒரு உபரி எப்படி உருவாகுதுன்றதை அவர் பேசினார். ஒரு ஃபேக்டரிக்குள்ள வருது லாபம்னு சொல்கிறோம் இல்லையா, லாபம்னா என்னன்னு கேட்டார் எங்ககிட்ட. எங்களுக்கு சொல்ல தெரியல, லாபம்னா என்னன்றது சொல்ல தெரியல. அதை அவர் விளக்குனார், சிம்பிளாக சொன்னார். இன்னொன்று, முதலாளித்துவம் ஒரு பொருளை உற்பத்தி பண்ணும், அந்த பொருளை வாங்குறதுக்கான மனிதர்களை உற்பத்தி பண்ணும் அப்படின்ற விஷயம் வந்து எங்க எழுதிருக்குன்னு கூட எனக்கு தெரியாது. பேசும்போது சொல்லக்கூடிய இயல்பு. அப்போ இயல்பா வந்து ஒரு எளிமையாக ஒரு விஷயத்த சொன்னா யூத் எப்படி அட்ராக்ட் ஆவான்றது இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி அனுபவம் இருக்கு. நாங்கள் இன்ஸ்பயர் ஆனோம் அவரை பார்த்து. அவர் எங்கெல்லாம் ஒரு ஏழை வீட்டுக்கு போனால் கூட சரி, இல்லை சார்ந்த ஏழை வீட்டுக்கு போகும்போது கூட அவர் உட்காந்துருக்க சுற்றி தான் பத்து பேர் உட்காந்துருப்போம், பசங்க பேசிக்கிட்டே இருப்போம். அப்போது அவ்வளோ டஃப்பான சப்ஜெக்டை கூட எப்படி சொல்கிறாங்கன்றதை பொறுத்து தான். நான் பெரும்பாலும் எனக்கு படிக்கிற பழக்கம் கிடையாது, நான் ஓப்பனாக சொல்லிடுறேன். ஏன்னா நான் அதிகபட்சம் நான் படித்த புத்தகம் ஒரு ஏழு எட்டு புத்தகம் தான் படிச்சிருப்பேன். என்னுடைய இந்த இருபத்தஞ்சி வருஷ விஷயத்துலேயே ஒரு ஏழு எட்டு புத்தகம், அதில் ஒரு இரநூறு பேஜை தாண்டின புத்தகம்லாம் ரெண்டு கூட இருக்காது. அது வெறும் கேள்வி ஞானத்தின் மூலமாக மட்டுமே, வெறும் பேசுறது மூலமாகவே, ஒரு ஆர்கியூமெண்ட்டின் மூலமாக மட்டுமே சமாளிச்சுன்னு போகிறோம், அவ்வளோதான். நான் ஏதோ சிறப்பாக செய்கிறது சமாளிச்சுட்டு போகிறோன்றோம். இது இப்போ இங்கே வாசிப்பு கேட்கும்போது ஒரு புது உத்வேகம் கொடுக்குது. அந்த மா வாரம் வாரம் ஒரு மணி நேரம் கரெக்டாக எப்படி நேரத்தை செலவு பண்ணுறாங்கன்றதே ஒரு சேலஞ்சு தான். ஒரே நேரத்தை வாரம் வாரம் அதே நேரத்தில் உட்காருதுன்றது ஒரு சேலஞ்சு உண்மையிலே ஆக்சுவலி. ஏன்னா ஆயிரம் புது விஷயங்கள் வந்துக்கிட்டே இருக்கும். அந்த விஷயங்கள்ல இருந்து இதுக்கு மட்டும் தனியாக ஒதுக்கி வைக்கிறது, அந்த முயற்சிக்குள்ள போகணுன்ற ஒரு ஆர்வம் இருக்கு, முயற்சி பண்ணி பார்க்கணும்.
தோழர் அனைவருக்கும் வணக்கம். என் பேர் மோகன்ராஜ். நான் நான் ஒரு இரண்டு வருஷத்துக்கு முன்னாடி தான் மூலதன வாசிப்பு குழுவில் நான் ஜாயின் பண்ணேன். ஸோ அது வந்து என்னோட நான் வந்து வாழ்க்கையில் நான் வேலை செஞ்ச இடத்துல கிடைச்ச பர்சனல் அனுபவம் தான். ஏன்னா அவ்வளோ கடினமான வேலை சூழல், அது வந்து எனக்குள்ள ஒரு தாக்கத்தை ஏற்படுச்சு. அதுலேருந்து நான் ஒரு ஒரு வேலை ஒரு ஒரு வேறு இடத்துல ஒரு வேலை மாறுறேன். அப்போ தான் வந்து எனக்கு சமூக வலைதளம் மூலிமா இந்த ஒரு இந்த மாதிரி ஒரு குழு இருக்குது அப்படிங்கிறது கிடையாது. அதுக்கு முன்னாடி கொஞ்சம் வீடியோஸ்லாம் பார்த்தேன். ஸோ அது அப்போ அதுக்கு உண்டான சொல்யூஷன் வந்து நான் தேடிட்டு இருக்கும்போது எனக்கு இங்கிருந்தா கிடைச்சதுன்னு தீர்க்கமாக நம்பி தான் உள்ளே வந்தேன். இப்போ வந்து எனக்கு ஒரு இப்போ நான் படிச்சுட்டு இருக்கிற சப்ஜெக்ட் அந்த சப்ஜெக்ட் வந்து எனக்கு ஒரு டிஃபென்ஸ் சிஸ்டம் மாதிரி இருக்குன்னு நான் ஃபீல் பண்ணுறேன். ஏன்னா சில சமயம் வந்து அந்த நடந்த என்னோட வாழ்க்கையில் நடந்த அந்த வேலை சூழல்னால நடந்த சில தாக்கங்கள்லாம் வந்து அப்பப்போ எனக்கு வருவது வர்றது உண்டு. அப்போ வந்து அந்த அந்த புக்கை அந்த மூலதனங்கிற அந்த வேர்டை நினைக்கும் போதே வந்து அது ஒரு விலகி போகிறது மாதிரி ஃபீல் ஆகுது. ஸோ அல்டிமேட்லி நீங்கள் எல்லாருமே அதில் இணைஞ்சு அதை பயன்பெறணும்னு நினைக்கிறேன். முக்கியமாக படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போகிற மக்கள்கிட்ட அதை கண்டிப்பாக கொண்டு போய் சேர்க்கணும். அதில் அதில் ஒரு பகுதியை நானும் இணைச்சிட்டு செயல்படுறேன். கண்டிப்பாக இது தொடர்ந்து நடத்தும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஏற்கனவே மூத்த தோழர்கள் நிறைய பேர் வந்து ரொம்ப டைம் கல டைம் ஆயிடுச்சு, நாங்கள் நாங்கள் இப்போ தான் ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம்னு சொன்னாங்க. ஸோ அதை கம்பேர் பண்ணும்போது நானும் ஃபீல் பண்ணியிருக்கேன், இது ஒரு அஞ்சு வருஷம் பத்து வருஷம் முன்னாடியே கிடச்சிருக்காதா அப்படின்னு. பட் இப்போவும் நான் வந்து ரொம்ப லக்கின்னு தான் நினைக்கிறேன். ஓகே, that அதான் நான் சொல்ல வந்த விஷயம். ரொம்ப நன்றி தோழர் இந்த வாய்ப்பு கொடுத்ததுக்கு.
மெடிக்கல் ரெப்பாக இருந்ததுனால மூலதனம் எவ்வளோ தூரம் தருமபுரியும் சொல்லிடுறேன். ஒன்று வந்து என் சங்கத்தில் மெடிக்கல் ரெப்புக்கெல்லாம் முன்னாடி எண்பதுக்கு முன்னாடி முந்நூற்றம்பது ரூபா நானூறுரூபா தான் சம்பளம். குறைந்தபட்ச ஊதியம் இந்த மூலதனம் பட்சத்தினால தமிழ்நாட்டில் இங்கே டிஎம்எஸ் ஆஃபீஸில் பேசி தமிழ்நாட்டில் நாங்கள் வின் பண்ண அப்புறம் இதுக்காக இயக்கம் நடத்தி மூலதனத்தை படித்து நான் எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கேன் டிஎன்எம்எஸ் ஏரியாவில். அதை ஒட்டி வந்து தமிழ்நாட்டில் வின் பண்ண உடனே எல்லா மாநிலத்திலையும் இதே சப்ஜெக்டை நான் பேசி எல்லா மாநிலத்திலும் மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ்க்கு குறைந்தபட்ச ஊதியம் வாங்க முடியும். First point. ரெண்டாவது பாயிண்ட்டு, என்னால் தைரியமாக மூலதனம் படித்த அப்புறம் பதினோரு கம்பெனியில் மொரட்டு கம்பெனி, ஃபார்மா கம்பெனிங்கெல்லாம் சும்மா சாதாரண கம்பெனிலாம் கிடையாது, எல்லாம் அடாவடி. பதினோரு கம்பெனியில் என்னால் ஊதிய ஒப்பந்தம் போட முடிஞ்சது. இது என்னுடைய சுயம்பு. இப்போ தர்மபுரியில் கவிதா பெண் தோழர் எம்ஏ பிஇடி, அவங்க முதல்ல வச்சிருந்த அண்டர்ஸ்டாண்டிங் வேற. ஆனால் இப்போ அவங்க அந்த ஐசிடிஎஸ் ஊழியர்களை எழுநூற்றம்பது பேர் அவங்க ஒத்தையாக நின்று தருமபுரி மாவட்டத்தில் அவங்க மொபிலைஸ் பண்ணி சங்கத்துக்குள்ளே கொண்டாந்துருக்காங்க. இன்னொருத்தர் மாற்றுத்திறனாளி, அவர் அந்த சங்கத்தை அட்டகாசமாக நடத்துறாரு. ரெண்டு பேரும் சேலத்தில் ஜாயின் பண்ணுவாங்க, ரெண்டு பேரும் அறிவியல் இயக்கத்தில் இருக்காங்க. அவங்க இந்த மூலதனத்தை படிச்சுட்டு அதில் அப்ளை பண்ணி அவங்க வேலை செய்கிறாங்க. நூறு மெடிக்கல் ரெப்ரசன்டேட்டிவ் அண்ணா மாதிரி சிங்காரவேல்னு சொல்லிட்டு போட்டு படுத்துவான் அருக்குட்டியை. அவன் அந்த மாவட்டத்தில் பல வேலைகளை சொல்கிறான். அறிவியல் இயக்கம், தாம் இயக்கம், எல்லாம் பண்ணித்தான். எப்படா பண்ண முடிஞ்சது ஒன்னால தெரியும் அப்படின்னாக்க, நீங்கள் கொடுத்த ஐடியா தான். ஒரே வார்த்தை, அந்த மூலதனத்தில் இருக்கக்கூடிய நம்ம மூளையை மூலதனமாக வச்சிருந்து அதை பார்க்க பார்த்தோம்னாக்கா அந்த மூலதனத்தை நம்ம மூளையாக மாற்றிக்கணும். மாற்றினாக்க இது எல்லாம் பண்ணலாம். இப்போ அவங்க வந்து ரெண்டு இது படித்த உடனே அவங்க அத்தனை பேரும் சொல்கிறது, ஒரு தோழர் ஃபேஸ்புக்கில் போட்டார், அந்த இருக்க ஏழு பேருமே மூலதனம் நடத்தக்கூடிய ஆசிரியர் மாதிரி வளர்ந்துருக்காங்க. சும்மா இல்லை, இவருக்கு தெரியும் ஐயா அந்த ஏழு பேரும் ரொம்ப அழகாக. இப்போ அடுத்த வாரத்துலேருந்து ஒவ்வொருத்தருக்கும் சாப்டர் பிரிஞ்சு வச்சுருக்கோம். எல்லாரும் ரெண்டாவது பாகத்தை நாங்கள் ஆகஸ்ட் வரைக்கும் நாங்கள் இதை எக்ஸ்பேண்ட் பண்ணி வார வாரம் ரெண்டு மணி நேரம் விவாதிக்க விவாதிக்கிறதா பிளான் பண்ணியிருக்கோம். அதுக்கப்புறம் மூணாவது வால்யூம் படிக்கிறதா இருக்கும். இப்படி ஒரு ஒரு ஆட்களும் அந்த ஏழு பேரும் முருகன் சொல்லிட்டு கோயம்புத்தூர்லேருந்து ஒருத்தர், இது எனக்கு அவர் வந்து நான் இவ்வளோ நாள் ஏமாந்துட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் கஷ்டப்படுறாரு, நல்ல காலம் இப்போ பண்ணீங்களேன்னு. அப்போ அதனால் என்னுடைய லைஃப்பில் தொழிற்சங்கத்துக்கும் சரி, மிச்சப்படி இன்னைக்கு இருக்கக்கூடியது இன்னைக்கு தருமபுரியில் நூறு புது குழுவை அந்த சிங்காரவேலு ஒர்க் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. சேலத்தில் அந்த பேர் அங்கே ரெண்டு பேர் பண்ணி, கோயம்புத்தூரில் அந்த முருகன்றவர் அவரும் ட்ரை பண்ணிட்டு இருக்காரு. இப்படி இந்த குழு விரிவடைகிறதுக்கு ஒரு நல்ல வாய்ப்பு. திண்டுக்கல் அவர் வேற, அவர் டக்குன்னு பேர் விஸ்வரூபன், அவர் வேற ஒரு புது இதை கொண்டு வந்தார். அந்த விஸ்வரூபன் ஆரம்ப காலத்திலே போட்டு தோழர் ஆறுகுட்டியும் பி கே ராஜனையும் போட்டு உண்டு இல்லைன்னு வறுத்தெடுத்தாங்க. கேள்வி அந்த மாதிரி நல்ல கேள்வி கேட்பாங்க. அப்படி இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்தது. இது விரிவடைஞ்சுன்னு இருக்கு. அந்த தருமபுரியில் இருக்குது அத்தனை பேரும் ஒரு ஆசிரியர்களாக இன்னைக்கு மாறி அவ்வளோ ஆர்வத்தோட வராங்க. எனக்கு வாய்ப்பு கொடு சுகுமார் அப்படின்ட்டாங்க. அத்தனையும் அவங்க பண்ண போகிறாங்க. இதுதான் தொடர் நான் சொல்ல வேண்டியது தருமபுரி சார்பாக. நன்றி.